வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம விசுவாசபுரத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து ஒரு அற்புதமான விஷயம் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய வேண்டுதல் வந்து எதுவா இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி செப்பு தகடுல எழுதி அதை வந்து ஒரு கயிறுல கட்டி நீங்க இங்க வச்சுட்டீங்க அப்படின்னா 7ல இருந்து 21 நாட்களுக்குள்ள வந்து நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி ஐயா கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
சிவாய நமங்கய்யா. நல்லா இங்கே வந்து செப்பு தகடு வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, ஒரு 8 வருஷமா கட்டி இருக்கிறோம்.
நல்லா இருக்கேங்க. சரிங்க.
அம்பாள் கோயிலில், காளி கோயிலில் செப்பு தகடு எது கட்டுறோம்னா, எல்லாம் முடிஞ்சு போனவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லைங்கய்யா, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அம்பாள் மட்டும்தான் இருக்கா, எனக்கு அம்பாள் வழி நடத்தி கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, தரமட்டமானவங்களுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செப்பு தகடுல எழுதி உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்கிட்டோம் அதை ஏமாத்திட்டாங்கய்யா, ஒரு மனுஷ மக்கள் ஏமாத்திட்டாங்கய்யா, தொழிலை ஏமாத்திட்டாங்கய்யா, தொழில் நல்லா முடிஞ்சோம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், தொழில் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம் அனைத்து பேர்த்துக்கும் நீங்கய்யா.
சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க.
ஒரு கணவன் மனைவி ஏமாத்திட்டாங்க, ஒரு செய்வனில் பாதிச்சிட்டோம், எனக்கு மீண்டே வர முடியலைங்க சொல்கிறவங்க, பணம் கொடுத்து ஏமாந்தவங்களே அதிகம் நம்ம கட்டுறது.
பணம் கொடுத்து ஏமாந்தவங்க. ஓ சரிங்க சரிங்க.
நீங்கள் தொழிலில் பணத்தினால ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டவங்க ஃபுல்லாகவே இங்கே எழுதி கட்டுவாங்க செப்புத்தகடில்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன கோரிக்கை அப்படின்னு, ஒரு பதவியில் உயர்ல இருக்கிறவங்கய்யா, ஒரு பதவி வந்தவங்க, ஒரு பதவி சூழ்ச்சியாக ஏமாத்தினவங்க, நல்லவங்களா இருந்து எல்லாம் நல்லவங்களா இருந்து நம்ம பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கோயில் ஒரு செப்புத்தகடு எழுதி கட்டி ஒரு மணி அடிச்சு கட்டுவாங்க.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
யார் யார் இந்த செப்புத்தகடு எழுதி மணி அடிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்களோ பூஜை எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க.
ஓகேங்க. ஓகே.
இந்த மாதிரி ஆலய மணி அடிச்சுட்டு போவாங்க.
சரி. சரிங்க.
ஒவ்வொரு செப்புத்தகடு எழுதி கட்டுறவங்களும் இப்படி அடிச்சுட்டு போறவங்களுக்கு எத்தனைக்கும் உடனே எண்ணி 7லேருந்து 27 நாள் தீர்வு கொடுத்துருக்க ரொம்ப பேர் வெளி மாநிலத்துக்காரங்களாம் கட்டுறாங்க வந்து, வெளி மாநிலம் அண்டை மாநிலத்துலாம் எல்லாம் கட்டுறாங்க, செய்கிறாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நடத்தி கொடுத்த பிறகு கேட்போம், ஐயா 7லேருந்து 20 நாள் நடத்தி கொடுத்துட்டாங்க, நான் சாமிக்கு என்ன செய்யணும்?
சரிங்க. சரிங்க.
அது பிறகு சாமிக்கு நேர்த்தி கடை செய்ய சொல்லுவோம்.
சரிங்க.
இந்த கோயில் அது ஒண்ணுதான். இந்த இடத்துல பல பேர் கட்டிக்கிறாங்க, பல மாநிலத்துக்காரங்க கட்டுறாங்க, வெளிநாட்டுக்காரங்க கட்டிக்கிறாங்க. சிறுத்தகர்லாம் உங்களுக்கு என்ன தேவைன்னு சாமிக்கு தான் தெரியும், உங்களுக்கு எவ்வளவு மனக்குறைன்னு சாமிக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
யார்கிட்ட சொல்லி நம்ம பரிகாரம் பண்ணி அதெல்லாம் வேணாம்.
இதுதானே இங்க அந்த செப்பு தகடு?
செப்புத்தகடு இதுங்கய்யா.
சரிங்க.
இது செப்புத்தகடுன்னா என்னன்னா நல்லா கேட்டுங்க, ஏந்திரம் சொல்லுவாங்க. ஒரு சாமி பேசணும், ஒரு சாமி செய்யணும், கோயில சாமிக்குள்ள ஏந்திரம் எழுதி வைப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த சாமி பேசிட்டு இருக்கும் 12 வருஷம்.
ஓகே ஓகே.
அது பிறகு கும்பாபிஷேகம் வைப்பாங்க.
சரிங்க.
நம்ம மனசு எண்ணையும், மனசு எண்ணம் இருக்கும்ல, இந்த எண்ணத்தை கூட நம்ம செப்புத்தகடுல எழுதலாம்.
ஆமாம். Okay okay okay.
இது மலையில் நினையும் ஒரு அவசியம் அந்த மாதிரி யாராவது பூஜை பண்றாங்க, ஒரு மணி அடிச்சு பூஜை பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த பலன் போய் சேரும்.
ஓகே ஓகேங்க.
இதனாலதான் இப்போ ஒரு செப்புத்தகடு இருக்கிற எல்லாரும் மணி அடிப்பாங்க. நம்மளுக்காண்டி வேண்டிக்கிற ஒரு 10 பேர் வேண்டாம் வேண்டுவாங்க. ஆனா கோயிலுக்கு வரவங்க எல்லாம் பூஜை பண்ணி மணி அடிக்கும் போது அந்த பூஜையெல்லாம் பரிவட்டத்தோட அந்த பத்ராளி போய் நிற்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க சரிங்க. ஓகே ஓகே.
நின்று நடத்தி கொடுத்துக்கிற ரொம்ப பேருக்கு நம்ம பேனால எழுதலாம், பென்சில் எழுதலாம்.
இது எதை வச்சுங்க எழுதுறது இதுல? ஓகேங்க. எழுதி வந்து சுருட்டி ஒரு கயிறு வச்சு இப்படி கட்டி இதெல்லாமே கோயிலே வச்சிருப்பீங்க.
சுருட்டி இதில் கட்டி சேப் கயிறு வச்சு கட்டிடுறீங்க. கோயிலே வச்சிருப்போங்க.
ரைட்டுங்க.
நீங்க வந்து வாங்கி எழுதி கட்டிக்கலாம்.
ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எவ்வளவு செப்பு தகடு வந்து எழுதி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கோவிலை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இங்க இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து பண்ணி கொடுத்த விஷயம் தான்.
அதனால் நம்பிக்கையோடு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.